காணோம். காமிச்சு விட்ட ஃப்ரெண்டு சொன்னார், அவர் நல்ல மனுஷன்தான், ஏப்பா என்ன கூட தான் அவள் கேட்டா, அவ நான் என்ன பண்ணேன், என்னால் முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு நான், நீ முதல்ல கொஞ்சம் கூட பணம் போடலையா, ஆயிரம் ரூபா கூட போடல, ஆயிரம் ரூபா போட்டுனாக்கா உனக்கு அஞ்சாயிரம் ரூபா வரும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னான். நான் வந்து அதுக்கெல்லாம் நான் அசங்கலையே, நான் மசங்க மயங்கலையே, நான் எதுக்கு நம்ம ஆயிரம் ரூபாய் போடணும் அதுக்கப்புறம் அஞ்சாயிரம் ரூபா வரணும்னு சொல்லுது, இதெல்லாம் வந்து ஒரு சூதாட்டம், இதெல்லாம் ஒரு கேம்லிங்னு உனக்கு தெரியாதா உனக்கு? நீ எப்படி இவ்வளோ அமௌண்ட்டை போட்ட, நீ இவ்வளோ போட்டன்றதே எனக்கு சொல்லவே இல்லையே நீயே. இல்லை உனக்கு தெரிஞ்சிருக்கும், நீயே போட்டிருக்கேன்னு தானே அவன் சொன்னான், அந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னு உடனே நீ என்ன க கிராஸ் செக் பண்ண வேணாமா? நம்ம பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஏதோ ஒரு நாள் எப்போ ஒரு நாள் லைட்டாக சரக்கு போடும்போது நம்ம மீட் பண்ணுறோம் நம்ம. அதுக்கப்புறம் ஃபோனில் தான் வாட்ஸ்அப்பில் தான் பேசிகிட்டு இருக்கிறோம் நம்ம, மெசேஜ் தான் வந்துகிட்டு இருக்குது. இதை நீ நம்பி போட்டு போட்டு நீ மூணு கோடி ரூபா போச்சுனாக்கா இப்படி ஒரு மேட்ரு. கடன் கொடுத்து போட்டு பணம் வரல. அதே சமயம் சூரிட்டி ஜாமீன் போட்டு போட்டு சூரிட்டி ஜாமீன் வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஆள் எஸ்கேப்பு, இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்படி ஒரு மேட்ரு. அப்பா இருக்கிற வரைக்கும் புருஷங்காரன் வந்து பொட்டி பாம்பாக இருந்தான், பொண்டாட்டி நல்லா கவனிச்சுக்கிட்டான், ஐ மீன் பொண்ணை நல்லா கவனிச்சுக்கிட்டான், மிதுன ராசி பொண்ணை. அப்பா போனதுக்கப்புறம் போனதுக்கப்புறம்னா எங்கே காசி ராமேஸ்வரம்ல மேலே போயிட்டாரு. மேலே போனதுக்கப்புறம் பார்த்தாக்கா பொட்டி பாம்பு இப்போ நாகப்பாம்பு ஆயிடுச்சு. பொண்ணுக்கு வந்து என்னன்னாக்கா மிதுன ராசி மிருகசீரிட நட்சத்திரம். அப்பா இருக்கும்போது பார்த்தாக்கா புருஷன் பேச்ச